ஹாய், ஹலோ, வணக்கம் friends. C K Builders and Construction. கேப்பில் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியலை, மன்னிக்கவும். இனி தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோ வரும். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வீடு தான். லோ பட்ஜெட் வீடுனா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ லேக்ஸுக்கு போட்டிருக்கோம். பார்க்கிங் பார்த்தீங்க பார்க்கிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கார் விட்டுக்கலாம். சின்னதாக மீன்ஸ் என்ன சொல்கிறது, ஒரு ஸ்விஃப்ட்டு, ஆல்டோ அந்த மாதிரி சின்ன கார் விட்டுக்கலாம். பெரிய அளவில் பெரிய கார் விட முடியாது. இதனுடைய பாதை பார்த்திங்கன்னா பதிமூணு அடி பாதை. அது காமிக்கலை, பட் ஆனால் பதிமூணு அடி பாதை. ஹால் பார்த்துருப்பீங்க. ஹாலும் உங்களுக்கு தேர்ட்டின் இன்ட்டு சிக்ஸ்டீன், பதிமூணுக்கு பதினாறு சைஸில் இருக்குது. இந்த இது பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் தான் இருக்குது. ஒன் பிஹெச்கே ஹவுஸ் தான் இது. Eleven into eleven common bathroom தான் இருக்குது. இது அமௌண்ட் அவங்க தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் கோட்டு பண்ணியிருக்காங்க. நமக்கு வேணால் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. வெறும் தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் தான். கிச்சன் பார்க்குறீங்க, ஒரு மீடியம் கிச்சன். பெரிய அளவு பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. இந்த வீட்டுக்கு சம்பு தான் இருக்குது, போர் கிடையாது. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வரும் உங்களுக்கு. இது பேக்கில் போகக்கூடிய ஸ்டேர் கேஸு பார்க்குறீங்க. நீட்டாக எல்லாம் ஏழு வருஷம் ஆனாலும் வீடு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நீட்டாக முடிச்சு கொடுக்கலாம். Thank you.